உறவுகளுக்கு வணக்கம். ஆலத்தூர் களஞ்சியத்தில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வாழ்வியல் சிந்தனையின் தலைப்பு உழைப்பு. மேலை நாட்டு மக்கள் நம் நாடும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணங்களோடு வாழ்கின்றனர். ஆனால் நம் நாட்டு மக்களோ தான் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நீ ஒருவன் நன்றாக இருந்து இந்த நாடு வளமான நாடாக இல்லை என்றால் நீ நிம்மதியாக வாழ முடியாது. ஆகவே நாம் என்ற ஒருமையில் இருந்து நாம் என்ற பன்மைக்கு மனநிலையை மாற்றிக்கொண்டு உழைக்க வேண்டும். அக்காலத்தில் மக்கள் தமக்கு தேவையான பொருள்களை தாமே உழைத்து தானும் அனுபவித்து மற்றவர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்தினார்கள். ஆனால் இக்காலத்திலோ மக்களோ நமக்கு தேவையான பொருட்கள் அடுத்தவரிடம் இருந்து இலவசமாக பெற வேண்டும் என்று நினைக்கின்றனர். வெளிப்படையாக சொல்ல வேண்டுமெனில் பெரும்பாலான மக்கள் உழைக்க தயாராக இல்லை. ஆனால் உல்லாசமாக வாழ்க்கை வாழ தயாராக இருக்கின்றனர். ஒரு நாள் உணவை ஒளி என்றாய் ஒளியாய், இரு நாளுக்கு ஏழ் என்றாய் ஏழாய், ஒரு நாளும் என்னோவும் அறியாய் இடும்பை கூர் என் வயிறே, உன்னோடு வாழ்தல் அரிது. இது ஔவையார் கூறியது. ஜப்பான் போன்ற நாடுகளில் மக்கள் உழைத்து வாழ்க்கையில் முன்னேறி பணக்காரனாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நம் நாட்டிலோ உழைக்காமல் விரைவாக பணக்காரன் ஆக வேண்டும் என்று எண்ணுவர்களை தான் அதிகமாக காண்கிறோம். உழைக்காமல் உண்ண விரும்பும் உபயோகமற்ற இனமாய் என்று ஆனோம். சோம்பேறிகளுடைய மனமும் அதிபுத்திசாலிகளுடைய மனமும் இப்படித்தான் வைக்கிற பாதையில் சிந்திக்கும் என்று சொல்வார்கள். நம் நாட்டின் அதிபுத்திசாலிகளும் சோம்பேறிகளும் அதிகமாக ஆகிவிட்டார்களா என்ன? தம்பி, உழை, முயற்சி செய், பொருள் சேர், வளமிக்க வீட்டையும் நாட்டையும் உருவாக்கி உன் சந்ததிகளுக்கு கொடு. தமிழன் உழைப்பதற்கு சோம்பல் படுபவன், தன்மானமற்றவன் போன்ற இழிவு சொற்கள் நம்மை தொடவிடக்கூடாது. எனவே உழை, உழை, உழைத்து பெருமையுடன் நட. உழைத்து கொண்டே இருக்கும் எந்த ஒரு மனிதனும் வருந்தத்தக்க நிலையை அடைந்ததாக கிடையாது. அப்படி ஒரு அந்த நிலையை அடைந்தால் அதற்கு அவருடைய எதிர்மறை சிந்தனையும் மற்றும் நிலையான மனநிலையும் தான் காரணமாக இருக்க முடியும். வாழ்க்கையில் முன்னேற நேர்மறை சிந்தனையும் வளர்ச்சி மனநிலையும் அவசியம் தேவை. எம்பணி தன்னம்பிக்கை விதைப்பது. நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சொல்வது என் கடமை, முடிவெடுப்பது உங்கள் உரிமை. சிற்பமும் நாம் தான், சிற்பியும் நாம் தான். வாழ்க வளமுடன். நன்றி.